Friends, welcome to Nila kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Vegetable Biryani எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஆயில் வந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல் ஊற்றிருக்கேன். நான் ரெண்டு டம்ளர் ரைஸுக்கு நான் அளவு சொல்கிறேங்க. ஆயில் நல்லா காயட்டும். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் போட்டுக்கிறேங்க. இது நல்லா வதங்கட்டும். இது கூடவே பிரியாணி லீஃப் ஒரு நாலு, கிராம்பு நாலு, பட்டை மூணு, ஏலச்சி மூணு, ரெண்டு இந்த இது ரெண்டுங்க, கல்பாசி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆனியன்லேயே நல்லா வதங்கட்டும். ஸ்பைசஸும் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. அதனால் நெஞ்ச கரைக்காமல் இருக்கும் பிரியாணி சாப்பிடும்போது. ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆயிலில் நல்லா வதங்கட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் புதினா கொத்தமல்லி நான் ஒரு கை, ரெண்டுமே சேர்ந்து ஒரு கை போட்டுக்கிறேங்க. நான் சொல்கிறது சாப்பாட்டு அரிசியில் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு அளவு சொல்கிறேங்க. ஆயிலே நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் தக்காளி எடுத்துருக்கேங்க. ஒரு நாலு தக்காளி போட்டுக்கிறேன். சின்ன சைஸ் தக்காளியில் நாலு எடுத்துருக்கேங்க. தக்காளி நல்லா மசிய கல் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் நான் போட்டிருக்கேன், அப்புறம் பார்த்து டேஸ்ட் பார்த்து போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டுங்க. ரெண்டே நிமிஷம் வதங்கிடும் பாருங்க. இது கூடவே தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஹண்ட்ரட் எம்எல் தயிர் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதை ஆட் பண்ணிக்கிட்டு, ஏன்னா கீழே அடிப்படைக்காமல் இருக்குங்க குக்கர்னால, தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணோன்னே இது நல்லா வதங்கட்டும். ஆனியனும் தயிரும் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பிரியாணி மசாலா அதே ஸ்பூனில் பிரியாணி மசாலா ஒரு கரம் மசாலா கால் ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. பிரியாணி மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஆயிலே நல்லா வதங்கட்டுங்க. மசாலா கொஞ்சம் நல்லா வதங்கி ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த இதில் ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் பீன்ஸுமே ஒரே ஒரு சின்ன கேரட்டு, சுண்டல் கொஞ்சோண்டு எடுத்துருக்கோங்க, பச்சை சுண்டல். அது இந்த ஆயிலில் போட்டு நல்லா வதக்கலாம். இந்த ஆயிலே வதங்கட்டும். இது நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுருக்க சோயாவை போட்டுக்கிறேன். சோயா ஒரு ஐம்பது கிராம் பெரிய சோயாவை எடுத்து ஹாட் வாட்டரில் போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நான் எடுத்து வச்சிருக்க ரைஸை போட்டுக்கிறேன். ரைஸ் ரெண்டு டம்ளருங்க. வீட்டு சாப்பாடு தான், நம்ம சாப்பாட்டு அரிசி தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். இது கிச்சடி பொன்னின்னு சொல்லுவாங்க, அதுதான் போட்டே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கொஞ்ச நேரம் இது இந்த இதுலேயே வதங்கணுங்க. இது வதங்கும் போதே ஒரு மூணு பச்சை மிளகாய் அந்த ஸ்மெல்லுக்கு போட்டுருங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் ஹாட் வாட்டர் ஊற்றிக்கிறேன். ரெண்டு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் ரேஷியோவில் நான் தண்ணி எடுத்துருக்கேங்க. அஞ்சு டம்ளர் தண்ணி எடுத்து ஊற்றிருக்கேங்க. நான் ஏன் ஹாட் வாட்டர் ஊற்றுறேன்னாங்க, எப்பவுமே நம்ம பச்சை தண்ணி ஊற்றும் போது வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப மறுத்து போன மாதிரி ஆகிடுங்க. ஹாட் சூடாக இருக்கும்போது பச்சை தண்ணி ஊற்றினோம்னா, இந்த மாதிரி ஹாட் வாட்டர் ஊற்றினோம்னா அந்த வெஜிடபிள் அதே சாஃப்ட்னஸோடு இருக்கும், சீக்கிரமாக வெந்துருங்க. அதுக்காக தண்ணி நல்லா அப்சர்வ் ஆகணும். இந்த அளவுக்கு தண்ணி அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டுக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு பிரியாணி ரெடி ஆயிருங்க. சிம்மில் வச்சு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்படியே தம் ஆகிடும் நமக்கு. எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு பிரியாணி பாருங்க. நல்லா பொல பொலன்னு சூப்பராக வந்திருக்குங்க. பாருங்க, அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு வெஜிடபிள் பிரியாணி ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye bye. ஒரு அருமையான ஒரு வெஜிடபிள் பிரியாணி ரெடிங்க.